விக்கிரவாண்டியில் முகாமிட்டிருக்கும் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், பாஜகவின் மேலிடம் போட்ட உத்தரவு, மிகப்பெரிய ஒரு திட்டங்களுடன் களமிறங்கும் பாமக. இப்படியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் மிகவும் சூடுபிடித்திருக்கு. அதை பற்றிய காணொலி தான் இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுகவும் தனது வேட்பாளரை அறிவித்திருந்தது. உடனே நாம் தமிழர்களும் தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தியிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து பாஜகவும் பாமகவும் பேசி அவங்க கூட்டணியில் பாமக வந்து அந்த தொகுதியில் நிற்பதாக அறிவிக்க விட்டிருந்தாங்க. அதை தாண்டி அதிமுக இந்த தொகுதியிலிருந்து விலகுவதாக அறிக்கை விட்டிருந்தாங்க. இதுக்குன்னு பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இதற்கு பின்னாடி பாஜக இருக்குது அப்படின்ற நிறைய குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுது. தொடர்ந்து இதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸில் இருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவர்களும், அது மட்டும் இல்லை விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவர்களும் தொடர்ந்து அதிமுகவை விமர்சனம் செய்துக்கிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, விக்கிரவாண்டியில் எப்படியாவது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை ஈட்டியே ஆக வேண்டும் என்ற ஒரு முனைப்போட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டளை விட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு முக்கிய அமைச்சரை நியமிச்சிருக்காங்க. அந்த முக்கிய அமைச்சர்கள் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் அங்கேயே தங்கியிருந்து தன்னுடைய பணிக்குழுவை அங்கிருந்து செய்யும்படி உத்தரவானது இடப்பட்டது. ஆனால் இதில் என்ன ஒரு மிகப்பெரிய சிக்கல் இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் தோல்வியை சந்திச்சிருக்கு. ஆனாலும் கூட அவங்களோட வாக்கு சதவீதத்தை ஓரளவுக்கு நிரூபிச்சிருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சியாக தேவைப்பட்டாலும் கூட இந்த சட்டமன்ற தொகுதியை கிட்டத்தட்ட கைப்பற்ற வேண்டும் என்று இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாமகவிற்கு இந்த தொகுதியானது ஒதுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டதும் இல்லாத ஆதரவும் களத்தில் நாங்களும் வேலை செய்வோம், அந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் தொடர்ந்து அந்த களத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறாருன்னு கேள்விப்படுறோம். இது மட்டும் இல்லாத பாஜக இந்த தொகுதியில் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணணும், எப்படியாவது ஜெயிச்சு நம்மளோட கூட்டணியோட பலத்தை காட்டணுன்றதுக்காக மேலிடம் மிகப்பெரிய ஒரு பிளான், ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறதா நமக்கு தகவல்கள் கிடைக்கப்படுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடைபெற்ற சில ரைடுகள், அதாவது இடி ரைடு நம்ம பார்த்தோம். தொடர்ந்து வந்து இந்த இடி ரைடில் யார் யாரெல்லாம் சிக்கிறாங்க அதை பற்றின தகவல்கள் எதுவுமே வந்து நமக்கு வெளியில் கிடைக்கல. பொதுவாக சொல்ல போனோம் அப்படின்னா, பொன்முடி அவர்களுடைய அவரோட கைது பார்த்தோம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா இடியோட கண்ட்ரோலில் ஒரு நாளைக்கு மேலே அவரை வச்சு விசாரித்தாங்க. அந்த தகவலும் எதுவுமே வரல. அது மட்டும் இல்லாத திரு ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர் அவரையும் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் ரொக்கமும் கைப்பற்றப்பட்டதாகவும் வெளியில் பேசிக்கிட்டாங்க. ஆனால் அதை பற்றின டீட்டெயில்ஸும் ஏன்னா இது வரைக்கும் வெளியே வரல. அது மட்டும் இல்லாத திமுகவோட மிகப்பெரிய பணக்கார அமைச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம் திரு ஜெகத்ரட்சகன் அவர்கள், அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பிணவரையில் கட்டுக்கட்டாக பணங்கள் எடுக்கப்பட்டதாகவும் சொன்னோம். இது வரைக்கும் வந்து இந்த தகவல்கள் அனைத்துமே மறைமுகமாகவே இருக்கிறது. இந்த எலெக்ஷன், அதாவது இந்த பாராளுமன்ற தோல்விக்கு அப்புறம் பாஜக இவங்களோட இந்த அஸ்திவாரத்தெல்லாம் ஆட்டம் காண வைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தோட களமிறங்குறதா கேள்விப்படுறோம். இது மட்டும் இல்லாத இந்த பாராளுமன்ற தேர்தலையே பொதுமக்களும் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது பெருமளவில் நடைபெறலை. அதுக்கு முக்கிய காரணமும் இந்த ரெய்டு தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெய்டில் சிக்கியவர்கள் மாவட்டங்களில் பொதுவாகவே பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது நடக்கலை அப்படின்னு பேசப்பட்டாலும் கூட ஓரளவுக்கு பணப்பட்டுவாடோடு தான் இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. ஆனால் இனி வரும் காலங்களில் இது சுத்தமாக அறவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பாஜக தெளிவாக வந்து திட்டம் வகுத்துறதா கேள்விப்படுறோம். அதன் அடிப்படையில் தான் அமித்ஷா அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டம், கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களுக்கான செயல் திட்டம், தமிழகத்தில் பாஜகவுடைய ஆட்சி இருக்கணும், பாஜகவை வந்து இங்கே வளர்த்தெடுக்க வேண்டியது கட்டாயத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருப்பதாகவும், அதை நோக்கி தான் இப்போது இந்த திமுகவில் இதுக்கு முன்னாடி இடி ரைடில் கிடைக்கப்பெற்ற அந்த ஆவணங்கள் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கிளறி எடுக்க போகிறதாகவும், இந்த விசாரணைகளை, அதாவது இந்த இடி ரைட் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்ட விஷயங்களுக்கு தேவையான விசாரணைகளை விரைவாக துவங்க சொல்லியும் இப்போது அவர் வந்து ஆணையிட்டிருக்கிறதா கேள்விப்படுறோம். இதை அறிஞ்ச இப்போ விக்கிரவாண்டியில் போயிட்டு உட்காந்துட்டு இருக்க திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள்லாம் வந்து கதிகலங்கி போயிருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்கப்படுது. இதனால் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அவங்க அந்த வெற்றிக்கு உழைக்கிறாங்களோ இல்லையோ, பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது நடைபெறாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஈரோடு இடைத்தேர்தல் அந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்த்தோம். இடைத்தேர்தல் அப்படின்னாலே பணப்பட்டுவாடா அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நடக்கும். ஆனால் இந்த இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் பணப்பட்டுவாடா நடைபெறாது. எதனால் அப்படின்னா இவங்களே வந்து ஏற்கனவே இடி ரைடில் மாட்டி நிறைய கதிகலங்கி போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது நடைபெறாதுன்ற மாதிரி கேள்விப்படுறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் வரும் காலங்களில் ஏகப்பட்ட ரைடுகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு பாஜகவோட மேலிடம் தகவல்களை இங்கே இருக்க ஊடகங்கள் வாரியாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாத இந்த மணல் குவாரிகளில் எந்த மாதிரியான கொள்ளைகள் ஏற்பட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சி இது இந்த இந்த வழக்குகளை எவ்வளோ வேகமாக வந்து எடுத்து விசாரிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக எடுத்து விசாரித்து இதெல்லாம் உடனே வந்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத மத்திய இணையமைச்சராக பதவியேற்று கொடுக்கிற திரு எல் முருகன் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பாக நடைபெற சில சம்பவங்களை உண்மைக்கு புறம்பாக காட்டுறாங்கல்ல, அந்த மாதிரியான ஊடகங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தண்டனையை வழங்கணும் அப்படின்ட்டு அவருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்பாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ ஊடகம் மூலமாக திமுக வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்ததுன்றதை மறுக்க முடியாது. அந்த ஊடகங்களை கட்டுப்படுத்த, அந்த ஊடகங்கள் செய்த தவறுகளையும் உடனுக்குடனே தண்டனையாக கொடுக்கறதுக்காகவும், அதே மாதிரி இந்த மண் குவாரி, மணல் குவாரி இங்கெல்லாம் எந்த மாதிரியான ஊழல்கள் நடைபெற்றிருக்கு, இதுக்கு முன்னாடி இடி வந்து என்னென்ன ஆவணங்கள்லாம் கைப்பற்றிருக்கோ இது எல்லாத்தையும் வச்சு இந்த இடைத்தேர்தலுக்குள்ளேயே இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு மேலிடம் வந்து இதில் முக்கிய பங்கு வகிக்கிறதா கேள்விப்படுறோம். இதனாலே அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தேர்தலில் போட்டின்றது நிலவ போகுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்றத்தில் கால்பதிக்க போகிற ஆளுங்கட்சி எது, எதிர்கட்சி எது அப்படிங்கிற தீர்மானிக்க போகிற ஒரு இடமா இருக்க போகுது. அதனால தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய போட்டி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்குது. இது மட்டும் இல்லாத இந்த இடத்துல சாதகமாக வந்து திமுக இரண்டு முறை தொடர்ந்து இந்த இடத்துல வின் பண்ணியிருக்கு. அவங்களுக்கு சாதகமான களமாக தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இப்போ இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை திமுக வந்து கொடுக்கல அப்படிங்கிறத பாமக தரப்பில் முன் வச்சு இந்த பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. இது ஒரு சமூக நீதி போர் அப்படின்னு சொல்லி பாமகவுடைய நிறுவனர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இதை தெளிவாக சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் கிட்டத்தட்ட ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சமூக நீதிக்காக ஒரு இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடந்தப்ப ஏழு பேர் அந்த தொகுதியில் இருக்கவங்களே இறந்து போயிருக்காங்க. இதனால தான் கடந்த முறை தேர்தலில் அந்த இடத்துல போயிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதி ஒன்று வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறத கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல விக்கிரவாண்டியில் போய் பேசியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இப்போ வரைக்கும் அதுக்கு அவர் எந்த விதமான ஒரு முன்னெடுப்பு எடுத்ததாக தெரியல. இது வந்து திமுகவோட மிகப்பெரிய டிராபேக்காக அந்த இடத்துல பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இடைத்தேர்தல் அப்படின்னா அது ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு முடிவு தான். ஆளுங்கட்சி தான் அந்த இடத்துல வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மக்களும் இருக்கும், நாமளும் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் முன்ன சொன்ன இந்த காரணங்களும் இது கூடவே சே சேரும்போது மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டு, அதாவது ஒரு டஃப் டஃப் ஃபைட் இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.